Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி கருவேப்பிலையை வச்சு ஒரு கருவேப்பிலை தொக்கு எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். 150 கிராம் கருவேப்பிலை, 150 கிராம் அளவு எடுத்து நல்லா கழுவிட்டு காய வச்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை உருவி வச்சுருக்கேன். புளி ஒரு எலுமிச்சம் அளவு புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, 20 பல் பூண்டு, வரமிளகா ஒரு 20 மிளகா, வெந்தயம், பெருங்காயம், கடுகு, கொஞ்சமாக வெல்லம், நல்லெண்ணெய். கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு சின்ன துண்டு பெருங்காயம். கடுகு நல்லா வெடிக்கணும். வெறும் வாணலில் வறுக்கணும். கடுகு நல்லா சட சடன்னு பொரிஞ்சிச்சு. கடுகு, வெந்தயம், பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிச்சு. இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வைக்கணும். காஞ்ச மிளகாய் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வறுக்கணும். நான் வந்து ஒரு 15 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகா போட்டுருக்கேன். மிளகா வந்து கருகாமல் லைட்டாக வறுத்தா போதும். மிளகா கரையில் லைட்டாக வறுத்தாச்சு. மிளகா எடுத்துட்டு கருவேப்பிலை கழுவி காய வச்சு கருவேப்பிலை போடணும். 150 கிராம் கருவேப்பிலை. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வைக்கணும். கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை வச்சுக்கணும். கருவேப்பிலையை நல்லா 3 நிமிஷம் வறுத்தாச்சு. கருவேப்பிலை எடுத்துட்டு 50 ml நல்லெண்ணெய்.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் அளவு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பூண்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கணும். கடுகு வெந்தயமும் ஆறி வச்சு மிக்சி ஜாரில் போட்டு பொடிக்கணும். கடுகையும் வெந்தயத்தையும் பொடிச்சு பவுலில் காஞ்சி பவுலில் தட்டிட்டு வதக்கி வச்சுருக்க கருவேப்பிலை, வரமிளகா, உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டு மிக்சி ஜாரில் போட்டு முதல்ல ஒரு சுற்றி சுற்றி பவுடராக சுற்றிக்கிட்டு அப்புறமா புளி பேஸ்ட்டு போடுறோம். கருவேப்பிலை, மிளகா வத்தல், உப்பு போட்டு திரிச்சாச்சு. நான் ஒரு எலுமிச்சை அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் புளியை கரைச்சும் ஊற்றலாம், அதை அப்படியே சர்க்கரையோடு சேர்த்து போடலாம். நான் கரைச்சி ஊற்றுறேன். புளியை கரைச்சி ஊற்றி நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு. பூண்டு கடுகும் பூண்டு போட்டு பூண்டு கடுகும் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ஒரு காஞ்ச மிளகா வரமிளகா போட்டு அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு, மிளகா வத்தல், புளி, கருவேப்பிலை, உப்பு, கொஞ்சமாக தண்ணி மிக்சி ஜாரை கழுவி தொக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. கடுகும் வெந்தயம் பெருங்காயம் வதக்கி வச்சு போட்டு கடைசியாக ஒரு சின்ன துண்டு வெல்லம். நல்ல சூப்பரான கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ண வேண்டியதான். கருவேப்பிலை தொக்கு ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.